ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நான் வீடியோ போட முடியல, எனக்கு கொஞ்சம் வயிறு வலி பிரச்சனை, அதனால் வீடியோ போட முடியல. நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அல்வாவில் வந்து நெய் பத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், நெய் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால தான் நான் கொஞ்சமாக ஊற்றி இது பண்ண. அதுக்கு சொல்லியிருந்தீங்க, நான் கமெண்ட் பண்ணது உங்களுக்கு புரியலையா, நான் நெய் பத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரிஞ்சது, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓகே அக்கா அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு கமெண்ட் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைக்கா, நான் எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், ரிப்ளை பண்ணாமலாம் இல்லை. அந்த ஒரு கமெண்ட்டுக்கு மட்டும் தான் நான் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அந்த டைமில் வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சு, மாமியார் வேலை சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் என்னால் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். சரி வாங்க, நான் எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். முட்டை குழம்புக்காண்டி நம்ம உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு தோல் சீவி வச்சுக்கலாம். அதுக்காண்டி தோல் சீவிக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம், தோல் சீவிக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே நான் தோல் சீவி எடுத்துக்கிட்ட பாருங்கள். ஒரு ஆறு உருளைக்கிழங்கு மாதிரி எடுத்திருக்கேன், அஞ்சு ஆறு ஏழு உருளைக்கிழங்கு மாதிரி. முட்டை மூணு முட்டை தான். ஏன்னா இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வந்து மாமியார் வந்து சனி விரதம் எடுப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காண்டி எனக்கு மாமனார் ஹஸ்பண்டுக்கு மூணு பேருக்கும். சரி நம்ம மூடி வெவிச்சிடலாம் உருளைக்கிழங்கு முட்டையும். முட்டையை வண்டி வேவிக்கிறதுக்காண்டி அடுப்பு பற்ற வச்சு அடுப்புல வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மசாலா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிடலாம். வெங்காயம் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். மசாலாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் முட்டையும் உருளைக்கிழங்கு வேகலை பாருங்கள், வெந்துட்டு தான் இருக்குது. அது வெந்த உடனே எடுத்து நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வெயிட் பண்ணலாம். முட்டை எல்லாம் வெந்துருச்சுன்னா உரிச்சி கழுவி இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு முட்டை போட்டோம்ல, அது ஒரு முட்டை ஃபெயிலியர் ஆகிடுச்சி, ஒரு மாதிரி உடஞ்சி இதாகிடுச்சு. அது வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சு கட் பண்ணிட்டேன். சரி, அது கூட போய் நான் வடை சட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம முட்டையை கொஞ்சம் வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டேன் பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூளுமே சேர்த்துட்டேன் பாருங்கள். இந்த டைமில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை உருளைக்கிழங்கு ரெண்டுமே பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முட்டை சேர்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ முட்டையை போட்டு நான் திருப்பி போட்டேன். ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்திருக்கு ஒரு சைடு மட்டும். இன்னொரு சைடுமே நல்லா செவரணும், அதை கண்டி நான் போட்டு வச்சுருக்கேன். முட்டை எல்லாமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா செவக்கிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அந்த எண்ணெயிலேயே நான் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிறேன் பாருங்கள் பொரிக்கிறதுக்காண்டி. இப்போ நம்ம கிளறி மட்டும் விட்டுடலாம்.
உருளைக்கிழங்கு பொரிஞ்சது போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கும் பொரிச்சு எடுத்துக்கிட்ட பாருங்கள். இப்போ இந்த வடை சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு பாருங்கள். எண்ணெய் ஏன்னா வடை சட்டி ரொம்ப காஞ்சி இருந்துச்சுல்ல, எண்ணெய் சீக்கிரமாகவே காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கிளறி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போது மசாலா சேர்த்துட்ட பாருங்கள். இது கூட நம்ம சிக்கன் மசாலாத்தை சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கிளறி விட்டுடலாம். இது இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட மஞ்சள் தண்ணி சேர்த்துக்கலாம். முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், இங்கே மஞ்சளை வந்து தண்ணியில் கரைச்சி தானே ஊற்றுவாங்க. மஞ்சள் தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தண்ணி சேர்த்துட்டு பாருங்கள். இந்த மஞ்சள் தண்ணி கொஞ்சம் டைம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டையும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு கொதிச்சு வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உருளைக்கிழங்கு முட்டையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கும் முட்டையும் நான் சேர்த்துட்டேன். ரொம்ப கிளற விட வேணாம், உடஞ்சிரும்ல. அதனால் லைட்டாக அந்த மசாலா மட்டும் முட்டைக்குள்ளே இறங்குற அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். மசாலாலையும் மசாலா கிட்ட முட்டையும் உருளைக்கிழங்கு மசாலா கூட ஊறுதும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கும் முட்டையும் மசாலா கூட நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. ஏன்னா ஒயிட் சாதத்தெல்லாம் சாப்பிட போகிறோம், அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணி போதும்னு நினைக்கிறேன். இது தண்ணி வ கரெக்டாக இருக்கணும்ல, அதனால் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சாச்சு. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நான் இன்னும் சாப்பாடு பண்ணலை. குழம்பு பண்ணிட்டு நம்ம சாப்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சுல்ல, அப்புறம் வீடியோ எடுக்க முடியாது, ரொம்ப இருட்டலாக ஆகிடும். அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. சரி, இப்போ எல்லாத்தையும் நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் போயிட்டு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பதமே போதும், நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு நிமிஷம் பாருங்கள், ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. இந்த ஆடு மட்டும் அங்கேயே படுத்துருக்கு. அது கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறோம். அது ஒரு காலையிலேருந்து ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது. கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. இந்த சைடெலாம் ஆடு உருண்டு பிறண்டு விளாண்டுட்டு இருக்குது. மாமியார் கட்டி போட போகிறாங்க. சரி, நம்ம குழம்பு எடுத்து வச்சுட்டு சாப்பாடு வச்சிடலாம்.
ஒரு வழியாக முட்டை குழம்புலாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடுமே வச்சுருக்கோம், ஒலை வச்சுருக்கோம். இன்னும் அரிசிலாம் போடவே இல்லை, இப்போ தான் வச்சுருக்கேன். இப்போயே முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் சாப்பாடெலாம் பண்ணி முடிச்சா நான் குளிக்கணும். ஏன்னா இப்போயே குளித்தா திரும்பி அடுப்பு கிட்ட தான் உட்காந்துருப்பேன்னா திரும்பியும் ஒரு மாதிரி கச கசன்னு புழுங்கும், வேலுக்கு வேர்க்க ஆரம்பிக்கும். நான் காற்று அடிக்க மாட்டேது, வீட்டில் ஃபேனுமே இல்லையா, அதுக்காண்டி தான் சாப்பாடெலாம் பண்ணி முடிச்சு தான் குளிக்கணும். சரி, சாப்பாடு வலை கொதிச்ச பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். காலைல நான் வீடியோ போடவே இல்லை. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் வயிறு வலி பிரச்சனை, அதனால தான் எனக்கு காலைல வீடியோ எடுக்க முடியல. சரி, நைட்டாவது வீடியோ எடுத்து காலைல அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பிளானில் தான் நான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சரி ஓகே, அரிசி போடக்குள்ளே பார்க்கலாம். ஒலை காஞ்சிருச்சு, அரிசியுமே நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். ரொம்ப நைட் ஆகிடுச்சு, ஆனால் கொஞ்சம் டம்மாக தெரியும். இப்போ அரிசி போட்டுக்கலாம் ஒலையில். அரிசி போட்டுட்டோம், சாப்பாடு நல்லா வேகட்டும். அதுக்காட்டி நைட் ஆகிடுச்சு. சரி ஓகே, சாப்பாடெலாம் ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். முட்டை குழம்பு அப்புறம் ஒயிட் சாப்பாடு. மாமனார், ஹஸ்பண்டு, மாமியார் எல்லாம் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. நான் இப்போ தான் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம்.
இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நான் எப்போ முட்டை குழம்பு பண்ணேன், எப்படி முட்டை குழம்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் முட்டை குழம்பு நான் பண்ணேன். பண்ணி முடிச்சாச்சு. நேற்று சாப்பிட்றதுக்கு கரெக்டாக எட்டு மணி ஆயிடுச்சு. சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. நான் சாப்பிடக்குள்ள மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். ஹஸ்பண்ட், அம்மா அப்பாலாம் சாப்பிடக்குள்ள என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு இருந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வீடியோ எடுக்க என்னால் முடியல. அவங்க சாப்பிட்டு முடிக்க போகிறேன் இதாக இருந்துச்சு, அதனால் நான் வீடியோ எடுக்கல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.